மத்திய நிதியமைச்சர் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பட்டை நாமத்தினை போட்டுள்ளதாக கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கண்டனம். மத்திய நிதி அமைச்சர் பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இன்று 2025 முதல் 26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார். இதுகுறித்து கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய மத்திய அரசு இன்று சமர்ப்பித்த பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவசாயிகளுக்கு தகுந்த பட்ஜெட்டாக இருக்கும் என எதிர்பார்த்தோம். ஆனால் பட்ஜெட்டிலேயே விவசாயிகளை பற்றி அறவே எதுவும் கூறாமல் 2% கூட இல்லாத அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே 24 லட்சம் வரை ஒரு ஆண்டுக்கு உண்டான வருமானத்தில் வரி விலக்கு இல்லாமல் எப்படி செயல்படுவது என்பது திருட்டுத்தனத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எந்த விவசாயிகள் 60 நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. உணவுப் பொருள் தேவைக்கு அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. அதை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதிக்கு உண்டான எந்த அறிவிப்புகளும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. ஆனால் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு 27 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கும் இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு எந்த விதமான சலுகைகளும் அளிக்காமல் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் விரோதமான பட்ஜெட்டை மத்திய அரசு தாக்கல் செய்துள்ளது. இது ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுக்கு பட்டை நாமத்தை போட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். பேட்டி தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் KM Ramagoundar.